கோபால், நம்ம அம்மா அப்பா நம்ம கல்யாணத்துக்கு மறுத்துட்டாங்கண்டா என்ன கோபால் பண்ணுறது? என்ன பண்ணுறது? நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க கோபால். என்னை கூட்டிக்கிட்டு போங்க கோபால். இங்கே வீட்டில் எனக்கு வேறு கல்யாணம் பேசுகிறாங்க கோபால். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, பயமாக இருக்குது கோபால். நீங்கள் கல்யாணம் கட்டலேண்டா நான் உசிரே விட்டுருவேன் கோபால். கோபால், கோபால், நம்ம காதல் எத்தனை வருஷமாக படிக்கிற காலத்துலேருந்து நாங்கள் லவ் பண்ணி கொண்டிருக்கிறோம். சின்சியராக லவ் பண்ணுறோம் கோபால். ஏழு வருஷமாக லவ் பண்ணுறீங்க. உங்கள் சிஸ்டர்ஸுக்கெல்லாம் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு தானே என்ன கட்டுறேன்னு சொன்னீங்க. இப்போ அவங்கள எல்லாமே செஞ்சிட்டாங்க தானே கோபால். அப்புறம் என்ன கோபால் உங்களுக்கு ப்ராப்ளம்னு சொல்லுங்களேன் கோபால். வேலை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. கை நிறைய சம்பளம் வருது கோபால். நாம் ரெண்டு பேரும் ஒரு கோயிலில் மாலை மாற்றி கட்டிக்கிட்டு வாழுவோம் கோபால். எனக்கு இங்கே இருக்க பயமாக இருக்குது கோபால். அந்த சொந்த மச்சான் அவன் தான் அந்த கார்த்திகேயன். எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கிறேல கோபால். அவனைத்தான் நம்ம கட்டி கொடுக்குறேன்னு கதைக்கிறாங்க வீட்டில். எனக்கு ஒரே பயமாக இருக்குது கோபால். கோபால், நீங்கள் என்ன கல்யாணம் கட்டலேண்டா நான் என் உசிரை மாய்ச்சிக்குவேன். நான் வேறு ஒருத்தனை கல்யாணம் கட்டி வாழ போகிறதில்ல கோபால். நான் மனசார விரும்புகிறது உங்களை மட்டும்தான் கோபால். கோபால், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன் கோபால். வார ஆவணி மாதத்துக்குள்ளே என் கழுத்தில் ஒரு மஞ்சள் துண்டாவது கட்டிக்கிட்டு என்னை கூட்டி கொண்டு போங்க கோபால். இவங்க சம்மதிப்பாங்கன்னு நம்பி இருக்காதீங்க. அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க. அவங்க திட்டம் போடுறாங்க. அந்த குடிகார கார்த்திகை என்ற கையில் என்னை பிடிச்சி கொடுக்க போகிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்னை வேள்வியை கொண்டு போகிற ஆடு போல் கொண்டு மாட்டி வைக்க போகிறாங்க கோபால். ஐயோ ப்ளீஸ் கோபால். கோபால், நான் என்ன கோபால் செய்கிறது? உறக்கமே வருதில்லை கோபால். படுத்தாலெல்லாம் உறக்கமே வருதில்லை கோபால். மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு முன்னால் எனக்கு அவனுக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க கோபால். எனக்கு நடுங்குது, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. உங்களுடைய அம்மா அப்பாட்டையாவது சொல்லி கதைச்சு நம்ம பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணுங்க கோபால். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன் கோபால், ப்ளீஸ்.